வணக்கம், நான் உங்கள் மௌசி கிச்சன். இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி தக்காளி ஊறுகாய் செய்ய போகிறேன். கால் கிலோ தக்காளி பழத்தில் ஊறுகாய் செய்ய போகிறேன். இப்போ தக்காளி பழத்தை தோலை உரிக்கணும். அதனால் கேஸ் அடுப்பில் கொதிக்க வைக்கணும். தக்காளி பழத்தை கொதிக்க வைக்கணும். இப்போ அடுப்பை பற்ற வச்சுட்டேன். கால் கிலோ தக்காளி பழம் அடுப்பில் தக்காளி பழத்தை வேக போட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் வெந்ததும் தக்காளி பழம் வெடிப்பு கொடுக்கும். வெடிப்பு கொடுத்ததும் ஸ்டவ்வை நிறுத்திட்டு ஆற வச்சு அதுக்கப்புறம் தக்காளி ஊறுகாய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். தக்காளி பழம் வெந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா வெடித்து வேகணும். இந்த மாதிரி வெடித்து வெந்தால் தான் தோல் உரிக்க முடியும். இப்போ தோலை இப்படி தோலை உரிச்சிட்டு இப்படி தோலை உரிச்சிட்டு இதை சிக்க சின்ன சின்னதாக கட் பண்ணி ஊறுகாய் செய்யும்போது பார்க்கலாம்.
தாழ்வான பகுதிகளில் வசிப்போரை முன்கூட்டியே முகாமிற்கு காப்பது தகவல்களை மாவட்ட ஆட்சியர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின்.
கேஸ் பற்ற வச்சாச்சு. இப்போ எண்ணெய் நாலு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றுறேன்.
கனமழை பெய்தாலும் மின்சாரம் தடையின்றி கிடைக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். மழைநீர் தேங்கி பயிர்கள் சேதமடையாமல் இருக்க தேவையான நடவடிக்கைகளை எடுக்குமாறு முதலமைச்சர் அறிவுறுத்தல். திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, தூத்துக்குடி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று தெரிவிப்பு.
எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போடுறேன்.
சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டங்களில் ஆறு முதல் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி வரை கனமழைக்கான வாய்ப்பு என வானிலை மையம் எச்சரிக்கை. கள்ளக்குறிச்சி மன்னார்குடி மாவட்டங்களுக்கு புதன்கிழமை அன்று அதிகனமழைக்கான ரெட் அலர்ட் இருப்பது வானிலை
கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும்.
அண்மைச் செய்தி. நாகை மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகள் திறந்த வரவிருப்பதை அதிகனமழைக்கான சிவப்பு நிற எச்சரிக்கை இருப்பது மாவட்ட ஆட்சியர் முதலமைச்சர்.
இந்த ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு காஷ்மீர் மிளகாத்தூள்,
மிகவும் காரணமாக
அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் போடுறேன்.
நாகை மாவட்டத்தில் நாளை சனிக்கிழமை பள்ளி கல்லூரிகள் திறக்கப்பட்டுள்ளது.
உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குங்க.
நாளை முதல் அதிக வெயிலால் அமர்க்களம் ஏற்படும் தடுக்க மாவட்ட ஆட்சியர் நாகை மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவித்துள்ளார்.
நாளை ஒரு நாள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார்.
காஷ்மீர் மிளகாத்தூளும் தனி மிளகாத்தூளும் போட்டிருக்கேன். இப்போ கடுகு வெந்தயம் வறுத்த தூள் வந்து கால் ஸ்பூன் போடணும்.
அறிவித்ததை அடுத்து
ஊறுகாய்க்கு அரைச்ச தூள் கால் ஸ்பூன் போடணும்.
அரசு விடுமுறைக்கான சிறப்பு வைப்புகளை அடுத்து மாவட்ட ஆட்சியர் விடுமுறை அறிவித்துள்ளார். நாளை ஒரு நாள் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்படுவதாக மாவட்ட ஆட்சியர்.
இது நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரலையும் நல்லா வேகணும். அப்போ தான் ஊறுகாய் நல்லாயிருக்கும். தக்காளி தக்காளி வந்து ஊறுகாய் பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ உப்பு போடுறேன். ஊறுகாய் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இனிமேல் கேஸை நிறுத்திட்டு கேஸை நிறுத்திட வேண்டியதுதான். மூடி வைக்க வேண்டாம். மூடி விட்டால் தண்ணி தண்ணி விட்டு ஊறுகாய் நல்லா இருக்காது. அதனால் மூட வேண்டாம். ஆற விட்டு சாப்பாட்டுக்கு கிளறிக்கலாம். இது சாப்பாட்டுக்கு இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இந்த ஊறுகாயை செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.